வணக்கம் நண்பர்களே. ஹுண்டாய் நிறுவனம் இந்தியாவில் அடுத்ததாக 7 கார்களை விற்பனைக்கு கொண்டு வர போகிறாங்க. இந்த 7 கார்களுடைய வருகை அப்படிங்கிறது 2030க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஹுண்டாய் நிறுவனம் அவங்களுடைய ரெண்டாவது இடத்த வந்து இழந்துட்டாங்க. அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்னு தான் அடுத்தடுத்து லான்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி இந்தியாவில் கியா நிறுவனம் தொடர்ந்து வந்து வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. டொயாட்டா ரொம்ப காலமாக அந்த அஞ்சாவது இடத்த ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த அஞ்சாவது இடத்த பிடிக்கிற மாதிரி டொயாட்டாவை பின்னுக்கு தள்ளுற மாதிரி கியா வந்து வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றியும் ஃபைனலாக ஃபோக்ஸ்வாகன் டைரனில் ஆர்லைன் வேரியண்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த கார் வந்து என்ன மாதிரி கலர் ஆப்ஷன்ஸோட வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஹுண்டாய் அப்டேட்டை நம்ம வந்து பார்த்துருவோம். மாருதிக்கு அடுத்து ஹுண்டாய் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காலத்தில் நிலமை வந்து இருந்துச்சு. இப்போ அந்த ரெண்டாவது இடத்த மட்டும் ஹுண்டாய் வந்து விடலை, நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது டாடா mahindra இவங்களுக்குள்ள வந்து கடுமையான போட்டி இருந்துட்டு இருக்கு. சில மாதம் mahindra ரெண்டாவது இடத்த பிடிச்சிடுறாங்க, பல மாதங்கள் வந்து டாடா ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிடுறாங்க. அப்போ முதல் 3 இடத்துல நம்ம இந்திய நிறுவனங்கள் தான் இருக்காங்க. நாலாவது இடத்துக்கு ஹுண்டாய் நிறுவனம் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ திரும்ப அந்த ரெண்டாவது இடத்த பிடிக்கணும் அப்படின்னு அடுத்தடுத்து லான்ச்சஸ் நிறைய வந்து வச்சிருக்காங்க. அதுக்காக ஹுண்டாய் நிறுவனம் 2030க்குள்ள 45,000 கோடி கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்காங்க. அடுத்தடுத்து லான்ச்சஸ் வந்து இருக்கு. அதில் முதல்ல அவங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த எஸ்யூவி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே வந்து குளோபல் மார்க்கெட்டில் இன்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு கார் அவங்க கிட்ட இருக்கு. அந்த இன்ஸ்டரை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. பட் இன்ஸ்டரை விட டைமென்ஷன்ஸ் அடிப்படையில் கொஞ்சம் பெருசாக இருக்க போகுது. இப்போதைக்கு வந்து ஹுண்டாய் நிறுவனத்தில் 2 எஸ்யூவி கார்கள் இருக்குது. ஒன்று வந்து வென்யூ, இன்னொன்று வந்து கிரெட்டா. இப்போ இதில் வென்யூ பொறுத்த வரைக்கும் அது வந்து காம்பாக்டாக வரக்கூடிய ஒரு எஸ்யூவி மாடல். இன்னொரு புறம் வந்து கிரெட்டா பொறுத்த வரைக்கும் மிட் சைஸில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி மாடல். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இன்டர்மீடியட்டாக பொசிஷன் பண்ணுற மாதிரி வரப்போகிற எஸ்யூவி காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. பாக்ஸி டைப்பில் வந்து இருக்கு. ப்ராக்டிக்கலாக நல்ல இடவசதியோடு அந்த கார் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த காரை ஆல்ரெடி நம்ம மும்பையில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த கார் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன இன்ஸ்டர் கார், அந்த இன்ஸ்டர் காரை பேஸ் பண்ணி இவி கார் மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு புறம் வந்து இவி மார்க்கெட்லையுமே ஹுண்டாய் நிறுவனம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து கரெக்டாக இவி இருக்குது, பட் இருந்தாலும் சொல்லிக்கிற மாதிரி வந்து சேல்ஸ் இல்லை. அப்போ விலை கம்மியாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு இவி கொண்டு வந்தால் நல்ல ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இன்ஸ்டரை பேஸ் பண்ண இவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை EGMP பிளாட்ஃபார்மில் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. 42 கிலோவாட் மற்றும் 49 கிலோவாட் அப்படின்னு 2 பேட்டரி பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 300 கிலோமீட்டர்லேருந்து 355 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாடா பஞ்ச் இவி காருக்கு நேரடி போட்டியாக இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எக்ஸ்டரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. கிராண்ட் i10 Nios அந்த காரை பேஸ் பண்ணி தான் எக்ஸ்டர் வந்து கொண்டு வந்தாங்க. அதே பிளாட்ஃபார்மில் டிசைன் மட்டும் மாற்றி 2023 தான் லான்ச் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் பெருசாக அப்டேட் பண்ணலை. ஓரளவுக்கு டீசெண்டான வரவேற்பு எக்ஸ்டர் காருக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து பஞ்ச் அளவுக்கு ரீச் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்டர்லையுமே வந்து டிசைன் அப்டேட் கொடுத்து சில ஃபீச்சர்ஸை இன்டீரியராக வந்து சேஞ்ச் பண்ணி இன்ஜின் ஆப்ஷனை சேம் அதில் எதுவும் சேஞ்சஸ் வந்து கொடுக்காம ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட்டை எக்ஸ்டரில் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பேயோன் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த பேயோன் அப்படிங்கிற காரு குளோபல் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்குது. பட் நம்ம இந்தியாவில் இந்த கார் விற்பனையில் இல்லை. குளோபல் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்கக்கூடிய காருமே ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் மாடல் விற்பனையில் இருக்குது. இப்போ வந்து செகண்ட் ஜென்ரேஷன் மாடலை குளோபலாக கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் அந்த செகண்ட் ஜென்ரேஷன் மாடல் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ள என்ட்ரி கொடுக்க போகுது. இந்த காரில் 1.2 litre turbo charger petrol engine வந்து கொடுக்குறாங்க. 160 ஹார்ஸ் பவரையும் 253 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பவர்ஃபுல்லான ஒரு காராக இருக்கும் இந்த கார் விற்பனைக்கு வந்துச்சுன்னா. அந்த செக்மெண்ட்டில் 6 speed manual transmission, 7 speed dual clutch automatic transmission வந்து கொடுக்குறாங்க. 1.2 litre turbo charger petrol engine கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஹுண்டாய் காரில் i20 N-Line காரில் இருக்கக்கூடிய அந்த 1.0 லிட்டர் டர்போ சார்ஜர் பெட்ரோல் இன்ஜினும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு காம்பாக்டான காரில் நல்ல பவர் வேணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும், பிக்கப் வந்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கார் வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா கிரெட்டால ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த வரப்போகிற கிரெட்டா பொறுத்த வரைக்கும் தேர்ட் ஜென்ரேஷன் K3 பிளாட்ஃபார்மில் தான் அந்த காரை வந்து உருவாக்குறாங்க. அப்போ இப்போ இருக்க கிரெட்டாவே நல்ல இடவசதியோடு இருக்கக்கூடிய ஒரு காரு. அதில் இன்னுமே வந்து டைமென்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகுது, இன்னுமே ஸ்பேஷியஸாக வரப்போகுது, லென்த் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் லார்ஜராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டிசைன் வைஸில் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்க போகுது. இன்சைடாக பார்த்தோம் அப்படின்னா கேபின்லையுமே சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் ஆப்ஷனையுமே வரப்போகிற கிரெட்டால நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா டி செக்மெண்ட் எஸ்யூவி காரையுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு 3 ரோவில் ஒரு பவர்ஃபுல்லான லுக்கில் ஒரு கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அந்த கார் வந்து mahindra வில் இருக்க 7XO காருக்கும் டாடா சஃபாரி இந்த மாதிரி காருக்கு வந்து போட்டியாக விற்பனைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி ஹுண்டாயில் டியூசன் அப்படிங்கிற ஒரு கார் வந்து இருந்துச்சு. ப்ரீமியம் செக்மெண்ட்டில் இருந்த அந்த ஒரு கார் பெருசாக ரீச் இல்லை. பட் அந்த காரை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த வரப்போகிற டி செக்மெண்ட் எஸ்யூவி கார் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தோம்னா வெர்னால ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இருக்க வெர்னா பொறுத்த வரைக்கும் 2023 ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாங்க. செடான் கார்களுக்கான வரவேற்பு வந்து இந்தியாவில் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே கூட ஓரளவுக்கு டீசெண்டான விற்பனை. இப்போ நம்ம டிசைருக்கு பிறகு நல்லா சேல் ஆகிட்டு இருக்க செடான் கார் அப்படின்னா வெர்னாவுக்கும் அதில் முக்கியமான ஒரு இடம் வந்து இருக்குது. அப்போ வெர்னால தொடர்ந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் இன்ஜின் அப்டேட்டும் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது புதிய ஹைப்ரிட் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்க போகிறாங்க. டிசைன் வைஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்தடுத்து பல லான்ச்சஸ் ஹுண்டாய் நிறுவனம் வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா டொயாட்டாவா கியாவா அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு போட்டி வந்து இருந்துட்டு இருக்கு. கடந்த ஜனவரி மாதம் டொயாட்டா நிறுவனம் 30,630 கார்களை இந்தியாவில் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இது வந்து 2025 ஜனவரியோட கம்பேர் பண்ணுறப்ப 17% கிட்ட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அதுவே 2025 டிசம்பரோட நம்ம கம்பேர் பண்ணுறப்ப 10.33% வந்து வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருக்கு. டிசம்பரில் 34,157 கார்களை விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் ஜனவரியில் 30,630 கார்களை மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் டொயாட்டா அளவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Hycross, Urban Cruiser, Hyryder, Glanza, Taisor, Fortuner இந்த மாதிரி கார்கள் வந்து அதிகமாக விற்பனையான அந்த டாப் 5க்குள்ளே டொயாட்டா அளவில் எடுத்துக்கிட்டோம்னா டாப் 5க்குள்ளே வந்து வரும். இப்போ இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரீபேட்ச்டு கார்கள் தான் வந்து வருது. இப்போ ஹைரைடர் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கிராண்ட் விட்டாராவுடைய ரீபேட்ச் வெர்ஷன். கிளான்ஸாக எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து பலேனோடைய ரீபேட்ச் வெர்ஷன். டெய்சர் எடுத்துக்கிட்டோன்னா ஃப்ரான்ஸ் காரோட ரீபேட்ச் வெர்ஷன். அப்போ வந்து டொயோட்டாவுடைய அந்த மந்த்லி அவங்க சேல் ஆகிற கார்களில் 50%க்கு மேலே ரீபேட்ச்டு கார்கள் தான் வந்து இருக்குது. இப்போ டொயோட்டா அவங்களா டிசைன் பண்ண கார்கள்னு பார்க்குறப்ப இனோவா ஐக்ராஸு, கிறிஸ்டா, ஃபார்ச்சுனர் இந்த 3 கார் மாடல்கள் வந்து வரும். பட் இது வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து பெருசாக விற்பனை இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து போயிட்டுருக்கு. பட் அவங்க டிசைன் பண்ண கார்கள் எல்லாமே வந்து 20 லட்சத்துக்கு மேலே ப்ரைஸ் வருது, ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து வருது. இது வந்து டொயோட்டாவுக்கு வந்து ஒரு மைனஸாகவே வந்து பார்க்கப்படுது. இன்னொரு புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து கியா நிறுவனம். இந்த நிறுவனம் ஜனவரி மாதம் 27,603 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் ஜனவரியோட கம்பேர் பண்ணாலும் நல்ல வளர்ச்சி. இப்போ டிசம்பர் 2025ஓட கம்பேர் பண்ணுறப்ப 48% கிட்ட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதிலே செகண்ட் ஜென்ரேஷன் செல்டோஸ் காரை விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அதுவுமே வந்து நல்லா ரீச் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ இவங்களுக்கு வந்து கியால அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய கார்கள்னு பார்க்குறப்ப செல்டோஸு மற்றும் சோனட்டு இந்த ரெண்டு கார்களுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. இதை தாண்டி சைரோஸு, கேரன்ஸு, கேரன்ஸ் கிளாவிஸு, கிளாவிஸில் EV, Carnival, EV6, EV9 இந்த மாதிரி கார் மாடல்களையும் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டொயோட்டாவோட இடத்த வந்து பிடிக்க போகிறாங்க. இப்போ டிசம்பர் மாதம் எடுத்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட 15,500 கார்கள் வந்து கம்மியாக விற்பனை பண்ணியிருந்தாங்க டொயோட்டாவோட கம்பேர் பண்ணுறப்ப. பட் ஜனவரியில் 3000 கார்கள் மட்டும்தான் கம்மியாக விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய லான்ச்சஸும் கியா நிறுவனம் கொடுக்க போகிறாங்க. ஹைப்ரிட் மாடலையும் கொண்டு வர போகிறாங்க. EV அப்டேட்டும் வந்து வரப்போகுது. அப்போ கூடிய விரைவில் டொயோட்டாவுடைய அந்த 5வது இடத்த கியா நிறுவனம் வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த அப்டேட் போனோம்னா ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் டைரனில் ஆர்லைன் வேரியண்ட்டை இந்தியாவில் கூடிய விரைவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து அந்த பிராண்டோட ஒரு ஃபிளாக்ஷிப் SUV மாடலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் 7 விதமான கலர் ஆப்ஷன்ஸில் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னு பார்த்துருவோம். அல்ட்ரா வயலட் அப்படிங்கிற ஒரு கலர் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து நைட் ஷேட் ப்ளூ அப்படிங்கிற ஒரு கலர் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சிப்ரசினோ கிரீன் அப்படிங்கிற ஒரு கலர் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து கிரீனடிலா பிளாக் அப்படிங்கிற கலர் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஆர்க்ஸி ஒயிட் அப்படிங்கிற கலர் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. டால்ஃபின் கிரே அப்படிங்கிற ஒரு கலர் வந்து வருது. அடுத்து சில்வர் அப்படிங்கிற கலர் வந்து வருது. இப்போ இதில் வந்து ஒயிட்டு சில்வர் இந்த ரெண்டு கலர் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து கொஞ்சம் லைட் கலரில் வந்து இருக்கு. மற்ற கலர் ஆப்ஷன் மற்ற 5 கலருமே வந்து டார்க் தீமில் தான் வந்து இருக்கு. நன்றி.